ஆயாவே இல்லாம தான் நீங்க இருக்கீங்களா?
ஆயாத்தான் இல்லை, ஆயாலாம் இழுத்து போட்டுக்கிட்டு செருப்பு படுறீங்களா?
ஏயோ, எங்க போன?
எங்கே போனேன்? குத்திட்டு போனேன்.
களவத்துக்கு மூச்சு வாங்குது.
நீ இல்லாம உன்னை பார்க்க வரேன்னு இது அங்க வந்துருச்சாயா? அங்க நான் நடந்து வர பார்க்குறேன், நீ க கலட்டிட்டார.
என்ன பண்ணுறது?
எல்லாம் விருந்து சாப்பிட உன் வீட்டுக்கு வந்திருக்கு, ஒன்னும் ஆளை காணும்.
இந்த
ஆயா ஆயா கதவை திறங்க. முந்தானிலே சாவியே.
அப்புறம் எதில் வச்சிருக்கிறது?
என்ன போ, உன்னை நம்பி இது ரெண்டும் போவாதீங்கன்னா அப்பயும் வெயிலில் தூக்கிட்டு வருது இவனை.
ஆ ம்
திடீர்னு வேலைக்கு போயிட்டியா?
நான் களை பறிக்க போனேன்.
களையா? நெல்லுக்கா?
ம் ஓ, கருப்பலாடி.
ஏது நெல்லுங்க நம்ம ஊர்லையா? கற்பாட்டியா?
ம் என்ன கம்பெனி அடிக்குது?
உங்களை நான் திறக்கிறேன், வெயிலில் போய் உனக்கு.
இல்லை இல்லை, இது மாட்டிட்டு இருக்கு. தண்ணீருக்கு ஊற்றிப்படாத, குடிக்கிறதுக்கு மிச்ச தண்ணி இருந்தது கொண்டு வந்து.
சரி சரி.
காதரா
எங்கேயா வேலைக்கு போன?
அதான் கருப்பில் அடைக்குதான்.
வெயிலா?
வெயில் வெயில் இல்லாமல் வெயில் தான் அடித்து கொள்ளுத மனுஷரை. வெயில் இல்லாமல் இருக்கு.
ஆ ம்.
வெயிலில் தான் செய்யணும். வேலைக்கு போனால் பழையது தான்.
என்ன கொண்டு போன சாப்பிட? எங்கே பழையது?
பழைய இதுகெல்லாம் வாலி ஊட்ட கிடக்கு.
ம்.
தெப்பி தெப்பி
உன்னை பார்க்க வந்துட்டு அவன் வீடு வெறும் வீடாக இருக்குன்ட்டு இங்கே உக்காந்துருப்பான்.
ஆ இங்கே அங்கே கட்டிலில் போய் அவங்க கீழே கீழே விழுந்துருவான்.
தூக்குமா அவனை?
வடி தொங்கும். ஏன் நீ தோற்று?
சொன்னாலும் கொண்டையில் போய் வெள்ளிக்கிழமை திறக்கு, நாளைக்கே திறந்துடலாம்.
ஏயா, முருங்கை மரம் அவ்வளோ முருங்கை காய்ச்சிருக்கியா?
ஆ காய்ச்சிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? நம்மளுக்குன்னா அங்கே அக்கு தெரியுதா போக தெரியுதா கிடக்குது.
நான் எடுத்துட்டு போட்டா நாளைக்கா?
யாரும் வேண்டாங்கிறா.
இந்தாம்மா ஒரு குச்சை பிடிமா இருக்கும்.
எங்க அலக்கி எடுத்து அலக்கி இருந்தாலும் இருக்குதுங்க.
ம் ம் அன்னைக்கு மடக்குன்னு புரிஞ்சுக்கும் போது எல்லாம் அறக்கு விழுந்து கிடக்கு.
இதெல்லாம் இருக்குது இல்லை.
அந்த மரம் தான்.
இங்கே ஒசக்க இந்த இதில் இருக்குதாரு.
சரி, குடிச்சுச்சோலா விடு, நான் இருக்கிறேன். இன்னைக்கு ஆயா வீட்டுக்கு வந்ததுக்கு முருங்கைக்காய் ஸ்பெஷல். அங்கே வருமா? அந்த மரத்தில் கீழே கீழே இருக்கே ஆயா. ஆனால் இதை தான் இருக்க சொல்லுது.
ம்.
ஏய்.
ஐயோ உன் மரத்தில் ஒரு மரம் ஒரு நாளைக்கு குழம்பு வைக்கலாமா?
ம்.
முருங்கைக்காய் அறுத்தாச்சு. அந்தத்துக்கு முருங்கைக்காய் தான்.
அப்புறம் அப்புறம் என்னக்கா வேணும்?
நீ என்ன பண்ண போகிற? விளக்கோட
ஆ, வர அரசாயம் போட போகிறேன்.
அரசாயமா?
அப்புறம் என்ன பால் த
ஏன் இதுலேயே த முதல்லயே டீ தூளை போட்ட?
தூத்தூள் போ போட்டு தான் கொதிக்க வைக்கணும்.
கொதி வரப்போ போடக்கூடாது.
ஆமாம், தண்ணியோட ஊற்றி தான் போடணும்.
ம். ஆயா வந்து பார்த்தீங்கன்னா வரக்காப்பி போட போகிறாங்க. வரட்டு. இதுக்கு பாருங்கள், அந்த காலத்து விளக்கு. அந்த காலத்து இல்லை, இந்த காண்டா விளக்குன்னு சொல்லுவோம்ல, அப்போல்லாம் பயன்படுத்துவோம். இப்போ ஆயா அதெல்லாம் பயன்படுத்துது அடுப்பு ஏரியோட. உனக்கு மண்ணெண்ணெல்லாம் ரேஷனில் கிடைக்குதாயா?
ஆ, கிடைக்குது. ஒரு லிட்டரு கொடுத்தான்.
சரி சரி. கொடுத்தானா?
ஆறு மா மூணு வருஷத்துக்கு ஒரு தரம்.
ஏ என்ன இது கொடுத்தாங்க கூட கொடுத்தாங்க அப்படிங்க.
மூணு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷம் கழிச்சு வாங்குச்சு.
ம். இந்த பொட்டை வெயிலில் எப்படியா உக்காந்துட்டு பற்ற வைப்ப?
கொடுத்தா வெறும் பற்ற வச்சு தான் ஆகணும்.
ஐயோ வெயில் சாதாரண வெயில் இல்லையா? இதுக்கு ஏதாவது கொட்டா மாரி போடலாம் இல்லாட்டியே.
ஆமாம், கொட்டா போடு கொட்டா.
வெயில பாருங்க மக்கள், பொழந்து எடுக்குது. அந்த வெயில்லையும் வந்து களை வெட்டி விட்டு எங்கள் ஆயா அதே சுட்டோட சுடா டீ வச்சு குடிச்சிட்டு இதை இதே சுடு தண்ணி போடணுமாயா
சோறாக்கணும், குழம்பு வைக்கணும்.
பண்ணிட்டு அந்தி வேலைக்கு போடணும். என்ன சில்கா தான் பற்ற வச்சு பற்ற வைப்பியா?
ஆ, அப்புறம் பற்ற வைக்கிறது என்ன மண்ணெண்ணெய் இருக்கா ஊற்றி பற்ற வைக்க?
ஐயோ இளநியா இருக்கியா? ஒரு ரெண்டு வெட்டி தரேன்யா. மாமா வை வேற
பார்த்தா வையும்மா. மரத்துக்கார மரத்துக்காரன் இங்கே வையாதா?
பார்த்தா தானே தெரியாது விடு. தெரியாது, அது வேணா இங்கேயோ இருக்கோ.
இங்கே இருக்குன்னா ஆள் எடுத்துகிட்டு போ ஒடிச்சது போனதுன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது?
சும்மா ஒரு ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். அந்தத்துக்கு இளநீ முருங்கைக்காய் மக்களே.
முருங்கக்கா.
ஐயோ நீனா இவ்வளோ வெயில்லையும் சமைக்கிறல்ல.
ஆ.
அம்மாலாம் காலைல வெயிலே இல்லை, எல்லா இதுவும் இருக்குது.
ம்.
இருந்தும் பதினோரு மணி ஆகுதியா காலை சாப்பாடு போட.
காலை சாப்பாடு.
என்னன்னு சொல்லுவாங்க உங்கள்கிட்ட. இவ்வளோ
காலை சாப்பாடு பதினோரு மணிக்கு போட்டால் உருமை சாப்பாடு எத்தனை மணிக்கு?
இப்படி தண்டமாக வளர்த்து விட்டு அனுப்பி விட்ருக்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டமாக வளர்த்தாச்சு. நீங்கள் என்ன திறமையா? வளர்த்துங்க.
நானாக கட்டிட்டு வரும்போது திறமையான பொண்ணா.
திறமையா.
ஆயா விட்டு இளநீ மரத்தில் ரெண்டு தெரியாமல் திங்க போகிறோம். என்ன ஐயா, இதனால் வரும் விளைவுகள் மாமா வீட்டிலேருந்து ஏதாவது விளைவுகள் வந்தால் நீ தான் ஏன் சமைக்கணும்? பேர பிள்ளைக்கு நீ தான் நறுக்கி விட்டு.
எங்க அம்மா வீடியோ எடுத்துட்டு. ஏ அப்போ மூணு அறுத்தா தான் என்னவா?
இங்க உனக்கு என்ன வலிக்குதா
வலிக்குதாண்ணா? அறுத்தாச்சு.
பத்தியா? இப்ப யாரு தூக்கி போடுறேன்?
அறுக்கல, அவன் தூக்கி போறான்.
அது இளநியா காயா காய் கண்டா.
என்னம்மா இதா?
இது ம்
இது ரெண்டுமே இளநீ தான். உளுந்தோடனே தண்ணி தெரிச்சுது. அந்த பெருசாக இருக்கிறது மட்டும் தான் தேங்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சர்க்கரையே போடாம என்ன மாதிரி ருசி வரும் சாயத்துல? அந்த இதுல அரிசி மாவுல ஒரு கரண்டி, சர்க்கரையில ரெண்டு கரண்டி
ஏ எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து அங்கே வைக்கிற. அங்கே எடுத்துட்டு வா, வெட்டுவோம், எடுத்துட்டு வா. அது அரசாங்கம் குடிக்கிட்டு நம்ம வெட்டுவோம் கூட. ஒன்று எடுத்துருவாப்பா, ஒன்று எடு. ஆ கொடு.
ஒத்துக்கிட்டே வச்சுட்டு பாய் கீழே வச்சுருந்துங்கடா. என்னடி பொத்துக்கிட்டாங்க பத்தியா?
என்ன டம்ளர் சோடு இருக்கு, அப்புறம் பொத்துக்கிட்டானா இவனுக்கு கொடுத்துருமாமா?
அது
வேணாம், நீனே குடிச்சுக்க.
இவனுக்கு இளநீ கொடுக்கலாம்ல, ஒத்துக்கும்ல?
ம்
இளநீ வேணா ஒரு மூணு மரக்கா குடிக்கிறேன்னா உள்ளார வழுக்க கூட இல்லையாடா.
அதெல்லாம் இப்பதான் வைக்குது. இந்தா ஐயா, இந்தா அங்க இருந்தா இந்தா தண்ணி குடி, தண்ணி குடி. இந்தா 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 இந்தா.
இல்லை நீ குடிச்சான்னா இல்லை கீழே குடிச்சாம
இந்த இதுல
சரி, அவன் வேணாங்கிறாம்மா.
ம் நீ குடிச்சுக்க.
இதுல ஊத்தி குடு குடு.
இல்லை இல்லை நீ குடிச்சா உனக்கு தாண்டா ஏறி.
குடி.
இந்தா இதை குடி, வா இதை குடி. ம் இங்க வா, இங்க வா, இந்தா
இப்ப குடிக்க சொல்லியா?
இதை குடிக்கிறியா?
டேய்
குடிக்கிறியா?
ஆ வச்சுக்க.
இந்தா இந்தடா.
இவ்வளோ ஒண்ணும் இல்லையா?
ம்
அவன் குடிக்க மாட்டான் கூட. எனக்கு தான் வயிற்று அடிக்குது, அல்சர் வலி.
இந்தா இந்தாடா, இதை குடியா. ஐயா இழுத்துருவாங்க, இதை குடி. ஆ இது வேணுமா? இறங்கி வா, இறங்கி வா. இந்த பூவை அவனுக்கு கஷாயம் வச்சு கொடுங்க, நல்லா இருக்கும்.
இது என்னது? பருப்பு இருக்கு.
துவரம் பருப்பு துவையரைக்கா,
ஆ
அப்புறம் துவையரைக்கத்தான்.
சரி, பருப்பு துவையல். அதை அப்படியே வறுத்து அம்மியில் அரைக்கிறதா?
ஆனாலும் வெயில் ஓவர் நீ இப்படி வெயிலில் சமைக்கிறது.
வெயில் ஓவர் தான், என்ன பண்ணுறது?
ஏற்கனவே நம்ம ஆயா வீட்டை காமிச்சிருக்கோம். இப்போ வந்து ஆயா வீட்டை சுற்றி இருக்கிற அப்படியே அதோட சூழல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றுப்புற சூழல்லாம் எப்படி இருக்குன்னு சுற்றியிலும். ஆயா வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சின்ன ஏரி இருக்கும். இந்த ஏரியிலலாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி குளிச்சிருக்கோம் அதிகமாக. இப்போல்லாம் வந்து அவ்வளோ சாக்கடையும் கிக்கடையுமாக கலந்து யாரும் குளிக்கிறதில்ல. இந்த ஆலமரமும் இந்த ஏரியும் தான் ஆயா வீட்டுக்கு முன்புறமாக இருக்கும். அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயா வீடு படல்லேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றிலும் மரங்கள். இந்த ஒரு சூழலில் தான் ஆயா வீடு அமைஞ்சிருக்கு. அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எப்படி இருக்கும். கழுத்துருச்சா? அப்படியே அடுப்பை போட்டு போட்டு ஓட போகிற, அவிக்காமல் பாரு.
ஏன் நீ உழைக்கிறது இல்லையா?
இப்போ அரிசியும் போடணுமா?
அப்புறம் மிளகு ரசம்
மிளகு ரசம் வைக்கிது. பூண்டு கிண்டுலாம் எடுத்து வச்சிருக்கு. கொத்தமல்லி. அண்ணா சாப்பிடலாமாய்யா?
சாப்பிடலாம். சோறு வந்து ரசம் வச்சு
சோறு வச்சிட்டியா?
சோறு வேகுது.
ஏவுதா? இது பார்த்தீங்கன்னா ஆயா அரிசியும் வச்சிருச்சுங்க. சும்மா சின்ன குண்டில் அதுக்கு தேவையான ஒரு ரெண்டு வேளைக்கு மட்டும் இப்போதைக்கும் மதியத்துக்கும் நைட்டுக்கு மட்டும் வச்சிருக்கு சாப்பாடு. முருங்கைக்காய் ரெண்டு இருக்காட்டு கீழே.
அது அதுதான் ரொம்ப தேன் ஒழுகி கிடக்கு.
ரெண்டு பூ அதே அது அரிஞ்சு விட்டு நல்லா இருக்கிறத அரிஞ்சு போட்டுட்டு வைக்கிறது.
பார்த்தா நல்லா கிடக்கு.
ஆ ஆ ஆயாவுக்கு தெரியாது.
தேனும் எனக்கெல்லாம் நான் எந்த குழம்பு வச்சு இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு ரசம் இருக்கும்.
இன்னும் ரெண்டு தான் வச்சுக்கிறியாம்மா?
ரசம் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குமா?
இல்லை அன்னன்னைக்கு வைக்க அரிஞ்சு போடு.
அது சரி.
சரி வா நம்ம போவோம்.
ஆ இவனை தூக்கிட்டு போமா.
தூக்கிட்டு போகணும். எங்க யாங்க இருப்போம் நானு
இந்த பூவை உடிச்சு இப்படியே போட்டு போறீங்க.
பூ வையா, நான் சாயந்தரம் வருவேன். முருங்கை சூப்பு வைக்கணும்னா நிறைய உடச்சிக்கிட்டு. சரி இந்தாம்மா, இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போங்க.
எடுத்துக்கிட்டு போய் அங்கே வச்சாக்க அப்புறம்
கல்லை கட்டிக்க
தலையில் கட்டி விட்டா
தலையில கட்டிட்டு அரைச்சிக்கிட்டு போ, நடந்து போ. அவனுக்கு ஒரு செருப்பு போடுறீங்களா?
வெயிலாக இருக்குது.
ஒரு பொடியில போடு, அது
செருப்பு மூணு செருப்பு வச்சுருக்கான், எது போட்டாலும்
போட மாட்டாங்க.
போடவே இல்லை.
தூக்கி போடுறது. ஏ வாரோம்.
போயிட்டு வாங்க.
சரி.
என்ன சின்ன பிள்ளை சொல்ற?